ஹாய் மக்களே, இன்னைக்கு நாம பேச போற டாபிக் நம்ம எல்லாருக்குமே மனசுல ஒரு முறையாவது வந்திருக்கும் ஒரு கேள்வி. ஆனா யார்கிட்டயும் வெளிப்படையா கேட்கவோ பேசவோ தயங்கிருப்போம் சிரித்துவிட்டு. அதுவும் சில பசங்க கடையில டீ குடிக்கும்போது, நண்பர்கள் கூட உட்கார்ந்திருக்கும் போதெல்லாம் நிச்சயமா இந்த டிஸ்கஷன் வந்திருக்கும். Big Buttocks உள்ள பெண்கள் அதிகம் செக்ஸ் ஆர்வம் காட்டுவாங்கன்னு சொல்றது உண்மையா இல்ல வெறும் Myth-ஆ? இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு கிளியரான ஆன்சரை தரப்போறது. சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருவேளை நீங்க நினைச்சது தப்பா கூட இருக்கலாம். ஜெம்மி.
சரி, இந்த நம்பிக்கை எங்கிருந்து வந்ததுன்னு முதல்ல பாப்போம். பல கலாச்சாரங்கள்ல உலகெங்கிலும் கொஞ்சம் கர்வியா, அதாவது கவர்ச்சியான உடல்வாகு உள்ள பெண்களை ஃபர்டிலிட்டிக்கும் செக்ஷுவல் அட்ராக்ஷனுக்கும் ஒரு சிம்பலா, அடையாளமா பாக்குறாங்க. இது எப்போ இருந்து வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஆந்த்ரோபாலஜி மற்றும் எவல்யூஷனரி பயாலஜி ஆராய்ச்சிகள்லாம் என்ன சொல்லுதுன்னா, பெரிய ஹிப்ஸ் அல்லது பிக் பட்டக்ஸ்ங்கிறது ஒரு பெண்ணுக்கு சைல்டு பியரிங் கெப்பாசிட்டி, குழந்தை பெற்றுக்கொள்ளும் திறன் அதிகமா இருக்குங்கிறதுக்கான ஒரு இன்டைரக்ட் சைனாக, அதாவது ஒரு மறைமுகமான அடையாளமா நம்ம மூளைக்கு சப்கான்ஷியஸாக பதிவாங்கியிருக்கும். இதனால தான் என்னவோ காலப்போக்குல இந்த நம்பிக்கைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெண்ணோட உடல்வாகுக்கும் அவங்களோட செக்ஸ் ஆர்வத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதா நிறைய பேர் மனசுல பதிஞ்சிருச்சு. இப்போ சொல்லுங்க மக்களே, நீங்க இந்த நம்பிக்கையை இது நாள் வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல நீங்களும் இப்படிதான் நினைச்சிருக்கீங்களா? மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு வாங்க. இப்போ நம்ம டாபிக்கோட முக்கியமான பகுதிக்கு வருவோம். பல ஆண்கள், அதுவும் குறிப்பா பசங்க குரூப்ஸ்ல இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சாதாரணமாக சொல்றத நம்ம கேட்டிருப்போம். பெரிய பட்டக்ஸ் உள்ள பெண்கள் அதிகம் செக்ஸ் ஆர்வமா இருப்பாங்க. ஆனா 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 இதுக்கு எந்த ஒரு டைரக்ட் சயின்டிபிக் ப்ரூஃபும் இல்ல. ஆம் நண்பர்களே, ஒரு பெண்ணோட செக்ஸ் ஆர்வம்ங்கிறது நிறைய விஷயங்களை பொறுத்தது. உதாரணத்துக்கு அவங்களோட ஹார்மோன்கள், குறிப்பா ஈஸ்ட்ரோஜன், டெஸ்டோஸ்டிரோன் மாதிரி ஹார்மோன்கள், அவங்களோட மன அழுத்த அளவு, அவங்க உறவுல எவ்வளவு திருப்தியா இருக்காங்க, பார்ட்னர் கூட அவங்களுக்கு இருக்கிற எமோஷனல் கனெக்ஷன், இப்படி ஏகப்பட்ட காரணங்கள் ஒரு பெண்ணோட செக்ஸ் ஆர்வத்தை தீர்மானிக்கும். ஆனா அவங்களோட பட்டக் சைஸுக்கும் அவங்களோட செக்ஸ் ஆர்வத்துக்கும் நேரடியான அறிவியல் பூர்வமான ஆதாரம் எதுவுமே கிடையாது. இது வெறும் ஒரு Myth தான். சரி, அப்போ ரியாலிட்டி என்ன? ஏன் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இவ்ளோ பரவலா இருக்கு? உண்மை என்னன்னா, பிக் பட்டாக்ஸுங்கிறது விஷுவலி அட்ராக்டிவா இருக்கு, அதாவது பாக்குறதுக்கு கவர்ச்சியா தெரியுது. அதனால ஆண்கள் அந்த மாதிரி பெண்களை பார்த்ததும் அவங்க செக்ஷுவலி மோர் ஆக்டிவா இருப்பாங்கன்னு கற்பனை பண்றாங்க. இது ஒரு சைக்கலாஜிக்கல் பெர்செப்ஷன் தான் நண்பர்களே, பயாலாஜிக்கல் ஃபேக்ட் கிடையாது. சில ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, ஆண்கள் இயற்கையாகவே கொஞ்சம் கர்வியான பெண்களை விரும்புறாங்க. ஆனா அது அவங்களோட ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்துக்கு, அதாவது இனப்பெருக்க ஆரோக்கியத்துக்கு ஒரு சப்கான்ஷியஸ் சிக்னலா நம்ம மூளையில பதிவாகுது. அதாவது அவங்க ஆரோக்கியமானவங்க, குழந்தை பெற்றுக்கொள்ள திறன் உள்ளவங்கன்னு நம்ம மூளை ஒரு குறிப்பை எடுத்துக்குது.
இதனால அவங்க செக்ஸ் ஆர்வமா இருப்பாங்கன்னு ஒரு தவறான புரிதல் வந்துருது. சுருக்கமா சொல்லணும்னா இது ஒரு பார்வைதான். ஒரு பெண்ணோட உடல்வாகு அவங்களோட தனிப்பட்ட குணாதிசயங்களையும் ஆர்வங்களையும் தீர்மானிக்காது.
சோ நண்பர்களே, நம்ம ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கு இப்போ ஒரு தெளிவான பதில் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். Big buttocks equal to more sex interest, இது ஒரு அப்பட்டமான மித்து தான். அறிவியல் பூர்வமா இதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல. ஆனா ஆண்களோட மைண்ட்ல இது ஒரு விஷுவல் அட்ராக்ஷனாகவும் ஃபர்டிலிட்டி சிம்பலாகவும் ஒரு பெர்செப்ஷன் இருக்கிறது உண்மை. ஒரு பெண்ணோட உண்மையான செக்ஸ் ஆர்வம்ங்கிறது அவங்களோட ஹார்மோன்கள், அவங்களோட உணர்ச்சிகள், அவங்களோட பார்ட்னருடனான நெருக்கமான உறவு, பார்ட்னர் கனெக்ஷன், இது எல்லாத்தையும் பொறுத்து தான் அமையும். கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வெறும் மித்து தானா, இல்ல உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கா? தாராளமா கமெண்ட்ஸ்ல உங்க கருத்து சொல்லுங்க. எந்த ஒரு பயமும் இல்லாம ஓப்பனா பேசுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவு தந்திருக்கும்னு நம்புறேன்.
இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்கள்கிட்டயும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம். லைக் பண்ண மறக்காதீங்க. மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பை மக்களே.